கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. வெளிச்சத்தின் மூன்று நிமிடத்திற்கு உங்களை வரவேற்கிறேன். ஒரே வசனத்தை கூட காண்பித்துக் கொடுக்க விரும்புகிறேன். அது ரோமர் மூன்றாவது அதிகாரம் எட்டாவது வசனம். நன்மை வரும்படிக்கு தீமை செய்வோமாக என்று சொல்லலாமோ? நிறைய காரியங்களை பவுல் அடிகளார் அங்க டிஸ்கஸ் பண்ணிட்டு வராரு. அப்போ ஒரு இஷ்யூவை அட்ரஸ் பண்றாரு. என்ன அட்ரஸ் பண்றாருன்னா, இங்க பாருங்க, உங்களுடைய அநீதி தேவனுடைய நீதியை செயல்படுத்திடலாம்னு நினைக்கிறீங்களா? இல்ல நீங்க தேவனுக்கு நன்மை செய்யறோம்னு சொல்லிட்டு தீமையை செஞ்சுட்டு இருக்கிறீங்களோ அப்படிங்கிற ஒரு கேள்வியை வைக்கிறார். உங்களுக்கு ஈஸியா சொல்றேன், இன்னைக்கு இருக்கிற பிரச்சனை என்னன்னா, எப்படி ஆகிலும் அவங்க இன்டென்ஷன் ரொம்ப நல்லா இருக்கு அப்படிங்கிறத காண்பிக்கிறதற்கு தேவ நீதியை புறம்பா, தேவ நீதிக்கு புறம்பா போகிற ஒரு லைஃப் ஸ்டைலை நம்மளால பார்க்க முடியுது, ஈவன் கிறிஸ்டியன்ஸ் நடுவுல. உங்களுக்கு இன்னும் ஈஸியா சொல்றேனே, ஊசான்னு ஒரு மனுஷன், சரியா, பெட்டி வந்துகிட்டு இருக்க உடன்படிக்கை பெட்டியை தூக்கிட்டு வராங்க. ஊசா ஆக்கியோன்னு ரெண்டு பேர் அதை கொண்டு வராங்க. எதுல வச்சு? மாட்டு வண்டியில வச்சு கொண்டு வராங்க. இவங்க ரெண்டு பேருடைய அவங்களுடைய ட்ரைபின் படி அவங்களுடைய வேலை என்ன அப்படின்னா, அந்த பெட்டியை நடுவுல போல்ஸ் வச்சு, அதாவது கம்பு வச்சு தூக்கிட்டு வரணும். ஆனா அன்னைக்கு மாட்டு வண்டியில வச்சு எடுத்துட்டு வராங்க, அவங்க அதை தொடக்கூடாது. இதுதான் கர்த்தருடைய நீதி. ஆனா ஊசா என்ன பண்றாருன்னா, அந்த மாடு கொஞ்சம் மிரண்ட உடனே பெட்டி கீழே உள்ள போது அதை போய் தாங்கி பிடிக்கிறார். பிடிச்ச உடனே தெய்வம், நம்மளா இருந்தா என்ன செஞ்சிருவோம், கரெக்டா பிடிச்சையா, நல்ல வேலை, கரெக்டாக செஞ்ச அந்த வேலைன்னு என்கரேஜ் பண்ணுவோம், அவங்க அப்ரிஷியேட் பண்ணுவோம். தெய்வம் ஒரு நிமிஷம் கூட தாமதிக்காம பட்டுன்னு ஊசாவை அடிச்சு என்ன செய்யறாருன்னா, அவன் அங்கேயே மரித்து போகிறத நம்ம பார்க்க முடியுது. அப்ப இங்க ஒரு காரியத்தை நம்ம லேர்ன் பண்ணிக்கலாம். என்ன லேர்ன் பண்ணிக்கலாம்னா, தெய்வத்துடைய சுபாவம் எப்படி இருக்குன்னா, நல்ல நோக்கத்தோட செஞ்சீங்களா இல்லையாங்கிறதெல்லாம் கேள்வி இல்லை. அவர் சொன்ன காரியத்தின்படி அவருடைய நீதியின்படி காரியங்கள் நடப்பிக்கப்பட்டதாங்கிறது தான் கேள்வி. ஆனா இன்னைக்கு பிரச்சனை என்னன்னா, நம்மளுடைய நல்ல இன்டென்ஷன் நம்மளே ஃப்ரேம் பண்ணி வச்சிருக்கிற காரியங்களை செஞ்சுட்டு தேவ நீதியை செயல்படுத்துறோம்னு நினைக்கிறோம். இல்ல, அது அப்படியே ரிவர்ஸ்ல இருக்கு. தேவன் எதை வைக்கிறாரோ அதை செய்கிறதுக்கு பேரு தான் நல்ல குணங்களும் நல்ல சுபாவங்களும் நல்ல இன்டென்ஷனும். அவர் எதை நன்மைன்னு சொல்றாரோ அதான் நன்மை, அவர் எதை தீமைன்னு சொல்றாரோ அதான் தீமை. ஆனா இன்னைக்கு நம்மளுடைய இருதயத்துல இருந்து நான் நல்ல நோக்கத்தோட செய்யறேன்னு சொல்லிட்டு தேவ நீதிக்கும் தேவ சட்ட திட்டங்களுக்கும் புறம்பாய் போகிற ஒரு ஃபேஷனுக்குள்ள, ஒரு ட்ரெண்டுக்குள்ள இன்னைக்கு கிறிஸ்டியானிட்டி போயிட்டு இருக்கிறங்கிறத ரொம்ப வருத்தத்தோட நான் சொல்றேன். உங்களுக்கு இன்னும் நான் சிம்பிளிஃபை பண்ணி சொல்லணும்னா, சிலர் சொல்லுவாங்க, ஆயிரம் பொய் சொல்லியாவது ஒரு கல்யாணம் பண்ணணும்னு. ஏ தெய்வம் சொன்னார் நீ பொய் பேசாதன்னு சொல்றாரு. இவங்க சொல்றாங்க ஆயிரம் பொய் சொல்லியாவது ஒரு கல்யாணம். இவங்களுக்கு ஏதோ ஒரு பெரிய நல்ல எண்ணத்துல ஒண்ணு செய்யறதை போல இவங்கெல்லாம் நினைச்சுக்கிட்டு ஆண்டவர் அதை அப்ரூவ் பண்ணுவார்னு நினைக்கிறாங்க. இல்ல, ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது நீ பொய் பேசாத, அப்ப தேவ நீதிக்கு புறம்பா போறன்னு அர்த்தம். பைபிள் அதுக்கு என்ன தெரியுமா கடைசியில ரிசல்ட் கொடுக்குது? தேவருடைய ஆக்கினை தீர்ப்பு ரொம்ப நீதியா இருக்கும்.
ஏமா போய் ஒரு கல்யாணம் ஆன ஒரு மனுஷனோட பழகிட்டு இருக்கிற, ஏன் ஒரு கல்யாணம் ஆன ஒரு ஸ்திரீயோட பழகிட்டு இருக்கிறேன்னு கேட்டா அவங்களுக்கு சப்போர்ட் இல்லை, அன்பு கிடைக்கல, அவங்க குடும்பத்துல இருந்து ப்ராப்பரான சப்போர்ட் இல்லாம அவங்க இருக்கிறாங்க, ரொம்ப தனியா இருக்கிறாங்க. அதனால இது வெளியில இருந்து நீங்க பேசும்போது ரொம்ப அழகா ஒரு சூப்பர் பிம்பம் ஒண்ணு கிடைக்குது. என்ன ரொம்ப நல்ல எண்ணத்துல சப்போர்ட்டிவா ஆறுதலா தேறுதலா. தெய்வம் சொல்றாரு விபச்சாரம்னு சொல்றாரு, அதை இந்த வேசித்தனம்னு சொல்றாரு, பிறனுடைய மனைவியை இச்சியாது இருப்பாயாகன்னு சொல்றாரு. உங்களுடைய நல்ல இன்டென்ஷனுங்கிற பேர்ல நீங்க நினைக்கிற நன்மையான காரியங்கள் தேவனுடைய நீதியை ஒரு நாளும் செயல்படுத்தாது. அது தவறுனா தவறு தான். தேவன் நீதிக்கு புறம்பான ஒரு காரியத்தை செய்யறான்னா அவன் ஆக்கினை தீர்ப்பும் அவனுக்கு மேல நீதியா தான் இருக்கும். இதுல என்ன பிரச்சனைன்னா, நாம அவங்களுக்கு பின்னாடி ஒரு திரள் கூட்டமும் ஜனமும் அவங்கள சப்போர்ட் பண்றதுக்கு ஆட்களும் போன உடனே கர்த்தரை அப்ரூவ் பண்ணிட்டாருன்னு நினைக்கிறோம். இல்ல, தவறு தவறு தான். ஏன் அவங்க பின்னாடி போறாங்கிறதுக்கு பைபிள் அழகான விளக்கத்தை கொடுக்குது. ஏன் அவங்க பின்னாடி போறாங்கன்னா, அவங்க தேவ நீதியை அறிந்திருந்தும் தாங்களே அந்த காரியங்கள் எல்லாம் செய்கிறபடியினால. அப்படின்னா என்ன அர்த்தம்? விபச்சாரத்துல இவனுக்கு ரொம்ப விருப்பம், எக்ஸ்டர்னல் மேரிட்டல் அஃபேர்ல ரொம்ப விருப்பம், குடியில கும்மாளத்துல ரொம்ப விருப்பம், பப்பு கிளப்புன்னு போய் தன்னுடைய ஆத்மா நஷ்டப்படுத்துறது ரொம்ப விருப்பம். ஸோ அப்படிப்பட்ட ஆளு யாரா இருந்தாலும் சரி, அவங்க கிட்டையும் ரொம்ப ஃப்ரெண்டா, ரொம்ப சந்தோஷமா, ரொம்ப ஐக்கியத்தோட பிரியமா இருப்பாங்கன்னு நான் சொல்லல, பைபிள் சொல்லுது. பைபிள் சொல்லுது. அதனால தான் அவ்வளவு சப்போர்ட், அவ்வளவு ஜனங்கள், அவ்வளவு. இதுக்கு பின்னாடி கர்த்தர் இல்ல, இதுக்கு பின்னாடி கர்த்தர் இல்ல. இவங்களுடைய தீர்ப்பு எங்க இருக்குன்னா, பைபிள் அழகா சொல்லுது, ஆக்கினை மிக நீதியா இருக்கும். ஏன் நீதிங்கிற வார்த்தை ஆண்டவர் பயன்படுத்துறாருன்னா, உங்களுடைய ஸ்டாண்டர்ட் படி இல்ல, உங்களுடைய நல்ல இன்டென்ஷன்ங்கிற பேர்ல, நல்ல மோட்டிவ்ங்கிற பேர்ல, அதனாலதான் ஆதரவு கொடு, அதெல்லாம் தெய்வம் கன்சிடரே பண்ணல. ஏன் நீதியின் அடிப்படையில நான் உங்களை நியாயம் தீர்ப்பேன் அப்படிங்கும்போது அவர் என்ன வச்சிருக்கிறாரோ அதன்படி தான் நியாய தீர்ப்பு இருக்கும். தயவு செஞ்சு சொல்றேன், ஏமாந்து போகாதீங்க. உங்களுடைய இருதயத்தை இன்னைக்கு ஆராய்ஞ்சு பாருங்க. ஆண்டவரே, உம்முடைய நீதிக்கு அகைன்ஸ்டா இருக்கிற எந்த காரியத்தையும் நான் செய்யக்கூடாது ஆண்டவரே. அது எவ்வளவு கடினமான பாதையா இருந்தாலும் சரி, அந்த பாதையில நான் பிரயாணம் பண்றதுக்கு என்னை நான் முழுமையா ஒப்பு கொடுக்கிறேன். அந்த கிருபை எனக்கு தாங்க. நீங்க எதை செய்யாதீங்கன்னு சொல்றீங்களோ அதை நான் செய்ய மாட்டேன். அதே வண்டியில தான் ஆக்கியோங்கிற மனுஷனும் இருந்தான். ஆனா அவன் தொடல, ஊசா தொட்டான். நீங்க யாரா இருக்க விரும்புறீங்க? இந்த செய்தியை கேட்டதற்கு நன்றி. இன்றைக்கு கொஞ்சம் நேரத்தை நான் எடுத்துக்கிட்டேன். ஏன்னு சொன்னா இதை நான் டீட்டெயிலாக பேசணும்னு நினைச்சதுனால. அதனால இந்த செய்தி உங்களுக்கு ஆசீர்வாதமா இருந்திருக்கும்னு நம்புறேன், உங்களை உணர்த்தி இருக்கும்னு நம்புறேன். இது யாரையும் ஜட்ஜ் பண்றதுக்கோ கடினமாய் பேசுகிறதற்கோ அல்ல. சத்தியம் என்னைக்கும் சத்தியம்தான், நீதி என்னைக்கும் நீதி தான். ஒரே ஒரு வழிதான், ஒரே ஒரு சத்தியம்தான், ஒரே ஒரு டெஸ்டினேஷன் தான். அதனால அங்கே கிரே லைன் கிடையாது. அதனால தான் இன்றைக்கு ஒருவேளை கடினமாக இருந்திருக்கும், ஆனால் ஆவியானவர் உங்கள் இருதயத்தில் அதை குத்தி அதை பேசியிருப்பார் நான் நம்புகிறேன். அது நிமித்தம் நீங்கள் தேவனிடத்துல திரும்பும் பொழுது அந்த மகத்துவமுள்ள கிருபையுள்ள ரட்சிப்பை நம்மளை ருசி பார்க்க தேவன் அனுமதிப்பாராக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். God bless you.